நாம் மறுக்கரையை நோக்கி கடல் பயணம் செய்யும் சீயோன் சஞ்சாரிகள். நாம் பயணிக்கும் படகு விசுவாசம். விசுவாசமாகிய படகு இல்லாமல் பயணத்தை தொடங்கவே முடியாது. நாம் பயமாகிய கடலின் மேல் தான் பயணிக்கிறோம். விசுவாச படகு இல்லாமல் கடலுக்குள் குதித்தால் பயமாகிய கடலில் மூழ்கி விடுவோம். பயப்படுகிறவன் தேவனுடைய ராஜ்யத்தை ஒருபோதும் சுதந்திரிப்பதில்லை. பயம் அநேக வியாதிகளை உருவாக்கி நம் வாழ்க்கையை விழுங்கிவிடும். எனவே பயமாகிய கடலின் மேல் மிதந்து செல்ல விசுவாசமாகிய படகு கண்டிப்பாக தேவை. நீங்கள் பயணிக்கும் போது காற்றையும் புயலையும் பார்த்து நாம் மறுக்கரையை எட்டுவோமோ என்று சிறிதாக சந்தேகப்பட்டால் போதும், பயமாகிய கடல் நீர் படகுக்குள் நுழைய ஆரம்பித்துவிடும். சந்தேகமாகிய ஓட்டை விசுவாச படகில் சிறிய அளவில் விழுந்தாலும் அதன் வழியாக பயமாகிய கடல் நீர் கசிந்து கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே நுழைந்துவிடும். படகிற்குள் நீர் மட்டம் பெருக பெருக சந்தேகமாகிய ஓட்டை இன்னும் பெரிதாகும். இன்று அநேகர் தங்கள் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட அபாயம் வரும்போது பயமாகிய நீரை கோரி வெளியே களைய முற்படுகின்றனர். இது ஒரு தீர்வு கிடையாது. சந்தேகமாகிய ஓட்டையை அடைத்து விசுவாச படகை பலப்படுத்துவதுதான் தீர்வு. விசுவாசம் வேத வசனங்களை வாசித்து தியானித்து அதன் வியாக்கியானங்களை கேட்பதில் தான் வளர்கிறது. இப்படி ஆவிக்குரிய சத்தியங்களை கேட்கும் போது தேவனை அறிகிற அறிவில் வளர்கிறோம். நம்மை மறுக்கரைக்கு அழைத்து செல்லும் தேவனின் வல்லமை காற்றையும் புயலையும் விட மிக பெரியது. இதை உணரும் மாத்திரத்தில் சந்தேக ஓட்டை அடைபட்டுவிடும். சவுலும் இஸ்ரவேல் சேனைகளும் கோலியாத்தின் உருவத்தையும் பலத்தையும் பெரிதாக பார்த்து பேசிக் கொண்டிருந்த போது அபிஷேகம் பெற்ற தாவீது கோலியாத்தோடு தன்னை ஒப்பிடாமல் தன்னோடு இருக்கும் தேவனின் பலத்தையும் பராக்கிரமத்தையும் ஒப்பிட்டு பார்த்தான். ஆம் பிரியமானவர்களே, அபிஷேகம் உங்களை வேறு மனிதனாக மாற்றும், வித்தியாசமாக சிந்திக்க வைக்கும். கானானுக்கு வேவு பார்க்க சென்ற இஸ்ரவேலர்கள் அங்கிருந்த ஜனங்களின் பலத்தையும் உருவத்தையும் பெரிதாக பேசி பயப்பட்ட போது வேறே ஆவியை பெற்றிருந்த காலேபு தங்களை வழி நடத்தி வரும் தேவனின் பராக்கிரமத்தையும் வல்லமையும் நினைத்து பார்த்தான். கானானை சுதந்திரிப்பது எளிது என்று அறிவித்தான். சில காரியங்கள் நம்மால் முடியாதுதான், ஆனால் ஆவியால் எல்லாம் ஆகும். பரிசுத்த ஆவியானவரை உங்களுக்குள் எப்போதும் ஆக்டிவாக வைத்துக் கொள்ளுங்கள். விசுவாச படகை ஓட்டையின்றி பலமாக கட்டுங்கள். பிரச்சனையை பார்க்காமல் உங்களோடு இருப்பவரை பாருங்கள். பேதுரு உயரமாக எழும்பிய கடல் அலையையும் காற்றையும் மைண்ட் செய்யாமல் தன்னை கடல் மேல் நடந்து வர சொன்ன இயேசுவை பார்த்தவரை நடக்க முடிந்தது. பார்வையை திருப்பினான். பயமாகிய கடல் தனக்குள் அவனை மூழ்கடித்தது. ஆவிக்குரிய முதிர்ச்சி நிலையை அடையும் போது படகை தேட மாட்டோம். நாமே அந்த படகாக மாறி இயேசுவை போல் கடலின் மேல் நடக்க ஆரம்பித்து விடுவோம். அந்த கடலுக்குள்ளேயே தைரியமாக நாம் கியூபா டைவிங் செய்து பயத்தின் எல்கைகளை தாண்டி ஆழத்தின் அடித்தட்டில் சென்று ஆவிக்குரிய முத்துகளையும் சேகரிப்போம். இத்தகைய ஆவிக்குரிய முதிர்ச்சி நிலைகளுக்கு தேவன் உங்களை படிப்படியாக நடத்தி செல்வாராக. ஆமென்.